அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, புனிதமிக்க இரவுகளில் மெஹராஜ் இரவும் ஒன்று. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. صدق الله العليم. قال نبينا عليه الصلاة والسلام: الصلاة معراج المؤمنين. صدق الله العليم. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அந்த அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் நம் எல்லோரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி, மெஹராஜ் என்று சொல்லப்படக்கூடிய விண்வெளி பயணத்தை அது எப்படி சாத்தியமாகும், அது எப்படி சாத்தியமானது என்கிற விஷயத்தில் அல்லாஹு தாலா நமக்கு ஈமான் என்கிற விஷயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். ஏன்னா முஃமின் என்று சொன்னால் மறைவான விஷயத்தை நம்பக்கூடியவர்கள் தானே முஃமின். அப்போ மெஹராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பயணம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு. அதை நம்புவது உங்கள் மீது கடமை. அப்போ இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு தேவையே இல்லையே. ஏன் போட்டு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் நாம் இன்னும் இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதா எனக்கு புரியல. அது அல்லாஹ் தான் தெளிவுபடுத்தணும். அல்லாஹ்வும் ரசூலும் சில விஷயத்தை சொல்லுகிறார்கள், உத்தரவிடுகிறார்கள், நமக்கு கட்டளையிடுகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் உடனே செய்தாக வேண்டும். அதுதான் முஃமின்கள் கூறிய ஒரு அழகான முறை. அது அல்லாஹ்வுடைய விஷயத்திலும் ரசூலுடைய விஷயத்திலும் சந்தேகம் வேண்டாமே. அப்போ நம்முடைய அமல்கள் எப்படி கபூலியத்தாகும், ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அது எப்படி அங்கீகாரம் பெறும்? கண்ணியமானவர்களே, 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு தான் மெஹராஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பயணத்தை அல்லாஹு தாலா ஹசரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக தன்னுடைய ஹபீபை 7 வானங்களை கடந்து சந்திக்க வைத்திருக்கிறான். அது ஒரு சில நபிமார்களை சந்தித்து பேசி உரையாடி இருக்கிறார்கள். அந்த மெஹராஜுடைய இரவுல தான் அல்லாஹு தாலா நாம் தினந்தோறும் ஒரு நாளுக்கு 5 நேர தொழுகைகளை தொழுது கொண்டு இருக்கிறோமே, அந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட நாள் தான் மெஹராஜ்.
அப்போ நாம் அல்லாஹ்வுக்கு இன்னும் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். இப்போ இந்த புனிதமிக்க இரவுகள் குறித்து நமக்கு முன்னால் வாழ்ந்த இமாம்கள், சஹாபாக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த சிந்தனையும் இங்கே நமக்கு மிகவும் அது இன்னும் அது வலுவூட்டுகிறது. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் இஹ்யா உலூமுத்தீன் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபில் இப்படி பதிவு செய்கிறார்கள். மெஹராஜுடைய இரவில் எவர் கண் விழித்து வணக்கம் புரிகிறாரோ ஓராண்டு காலம் வணக்கம் புரிந்த நன்மையை பெறுவார். எப்படிங்க? மேராஜுடைய இரவில் கண் விழித்து வணக்கம் புரிபவர் ஒரு நூற்றாண்டு காலம் வணக்கம் புரிந்த நன்மையை பெறுவார் என்பதாக சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவ்விரவில் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக 12 ரக்காத்துகள் தொழுது முடித்து சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று 100 தடவையும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வஅத்தூபு இலைஹி என்று 100 தடவையும் ஓதுமாறு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபில் இதை பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை குறித்து எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நாம் அறிந்ததாக இருந்தாலும் இந்த ஒரு ஹதீஸ் போதும். அஸ்ஸலாத்து மெஹராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களுக்கு மெஹராஜ் என்று சொன்னார்களே. அல்லாஹ் நமக்கு தொழுவதின் மூலமாக மெஹராஜே கொடுக்குறான். நீ தொழுதா நீ மெஹராஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு சமம். ஆனால் அந்த தொழுகை வாங்குவதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் மெஹராஜ் என்கிற பயணத்தை மேற்கொண்டார்கள். மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் நாம் என்ன செஞ்சோம்? ஓரிரவில் எனது அடியாரை அழைத்து சென்று.